வினாயன் இரண்டு. ரூட் மூணு பை ரெண்டு ப்ளஸ் ஐ பை ரெண்டு அடுக்கு அஞ்சு, ரூட் மூணு பை ரெண்டு மைனஸ் ஐ பை ரெண்டு அடுக்கு அஞ்சு, ரெண்டுத்தையும் கூட்டுனா மைனஸ் ரூட் மூணுன்னு நிறுவ சொல்லியிருக்காங்க. முதல்ல எல்ஹெச்எஸ் எடுத்து எழுதிப்போம். கலப்பெண் cos theta plus i sine theta. Cos theta இருக்கணும், அப்புறமேலுக்கு ஐ சைன் தீட்டா இருக்கணும். அப்போ காசோட எந்த மதிப்புக்கு ரூட் மூணு பை ரெண்டு வரும் அப்படின்னா காஸ் முப்பதுக்கு வரும். காஸ் முப்பது, முப்பதுங்கிறத எப்படி எழுதலாம்? பை பை ஆறு ப்ளஸ் ஐ, மீதி என்ன இருக்குது? ஒன்று பை ரெண்டு. ஒன்று பை ரெண்டுங்கிறது சைனோட எந்த மதிப்புக்கு வரும்னா சைன் முப்பதுக்கு வரும். அதாவது சைன் பை பை ஆறு. இப்போ முதல்ல இருக்கிற கலப்பெண்ணை காஸ் பை பை ஆறு plus i sine pi by ஆறுன்னு நம்ம எழுதிக்கலாம். அடுக்கில் அஞ்சு ப்ளஸ் அதே போல் இதுக்கும் அதே தான் எழுதணும், ப்ளஸ்ஸுக்கு பதிலாக மைனஸ். காஸ் பை பை ஆறு minus i sine pi by ஆறு அடுக்கில் அஞ்சு. இந்த அடுக்கில் இருக்கிற நம்பரை உள்ளார கொண்டு வந்தோம்னா இந்த இடத்துல வரும். காஸ் அஞ்சு பை பை ஆறு ப்ளஸ் ஐ சைன் அஞ்சு பை பை ஆறு. காஸ் அஞ்சு பை பை ஆறு ஐ சைன் அஞ்சு பை பை ஆறு ப்ளஸ் இதுலேயும் அதே போல் அடுக்க உள்ளார கொண்டு வந்தோம்னா காஸ் அஞ்சு பை பை ஆறு மைனஸ் ஐ சைன் அஞ்சு பை பை ஆறு. இதில் இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு மைனஸ் அதை மட்டும் கேன்சல் பண்ணிடுறோம். ப்ளஸ் ஐ சைன் அஞ்சு பை பை ஆறு மைனஸ் ஐ சைன் அஞ்சு பை பை ஆறு ரெண்டும் கேன்சல் ஆகிடுது. மீதி இருக்கிறது ரெண்டு தடவை காஸ் அஞ்சு பை பை ஆறு. ரெண்டு காஸ் இந்த அஞ்சு பை பை ஆறை எப்படி நம்ம எழுதலாம்னா pi minus pi by ஆறு இப்படி சுருக்கலாம். அதை எப்படி மீசியம் எடுத்து பாருங்கள். ஆறு பை மைனஸ் பை அஞ்சு பை, அஞ்சு பை பை ஆறுங்கிறது வந்துடும். அஞ்சு பை பை ஆறை வந்து பை மைனஸ் பை பை ஆறுன்னு எழுதணும். ரெண்டு பை மைனஸ் பை பை ஆறு மைனஸ் காஸ் பை பை ஆறு மைனஸ் ரெண்டு, மைனஸை வெளியில் எடுத்துருவோம். மைனஸ் ரெண்டு காஸ் பை பை ஆறு அப்படிங்கிறது காஸ் முப்பது. காஸ் முப்பதோட மதிப்பு என்னென்னா ரூட் மூணு பை ரெண்டு. ரெண்டு ரெண்டும் கேன்சல் ஆகிடும். நமக்கு மீதி என்ன இருக்கும்? ரூட் மூணு மட்டும்தான் இருக்கும். அதாவது மைனஸ் ரூட் மூணு. இதுதான் கணக்கில் வந்து நிறுவ சொல்லியிருக்காங்க. சீக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் நிறுவப்பட்டது.
அடுத்தது வினாயன் மூணு. ஒரு கலப்பெண் வடிவத்தில் அடுக்கு பத்து கொடுத்துருக்காங்க. அதனுடைய மதிப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மதிப்பு காண்க. முதல்ல இதில் இருக்கக்கூடிய சைன் பை பை பத்து plus i cos pi by பத்து, சைன் பை பை பத்து plus i cos pi by பத்து, இதை வந்து இசட்னு எடுத்துப்போம். இசட் பார்னா ஐயோட குறி மாறும் இல்லையா? சைன் பை பை பத்து minus i cos pi by பத்து. இசட் பாரை நம்ம எப்படி எழுதலாம்னா இதை ஒன்று பை இசட்னு எழுதலாம். இசட் பார் அப்படிங்கிறத ஒன்று பை இசட்னு எழுதலாம். இப்போ கணக்குக்கு வரும். கணக்கில் என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதுகிறோம். ஒன்று plus sine plus i cos, அதை நம்ம என்னன்னு எடுத்துருக்கிறோம்னா இசட். அதனால் ஒன்று ப்ளஸ் இசட் பை இந்த இடத்துல ஒன்று ப்ளஸ் சைன் பை பை பத்து minus i cos pi by பத்துங்கிறது என்னன்னு வந்திருக்கு, ஒன்று பை இசட். இதனுடைய அடுக்கில் பவரில் பத்து. ஒன்று ப்ளஸ் இசட் வகுத்தல்ல மீசிம இசட் எடுத்துக்கிட்டு குறுக்க பெருக்குன்னா இசட்டு ப்ளஸ் ஒன்று அப்படின்னு வரும். இதோட பவரில் பத்து. ஒன்று ப்ளஸ் இசட் அப்படிங்கிறது மேலே இருக்கிறது, வகுத்தல்ல இருக்கிறத தலைகீழ போட்டு பெருக்கிறப்ப இசட் பை ஒன்று ப்ளஸ் இசட்னு வரும். இதனுடைய பவரில் பத்து. ஒன்று ப்ளஸ் இசட்டும் ஒன்று ப்ளஸ் இசட்டும் கேன்சல் ஆகிடும். மீதி எது மட்டும்தான் இருக்குன்னா இசட் மட்டும்தான் இருக்கும். சீக்குவல் டு இசட் மட்டும்தான் இருக்கும். இசட்டோட அடுக்கில் பத்து. இசட்டுங்கிறது கணக்கில் என்னன்னு எடுத்துருக்குறோம், இதோ இருக்குது. சைன் பை பை பத்து ஐ காஸ் பை பை பத்து இதனுடைய பவரில் பத்து. பவரில் இருக்கிற நம்பரை நம்ம உள்ளார கொண்டு வரணும் அப்படின்னா இந்த பத்து உள்ளார வரணும்னா நமக்கு வடிவம் வந்து காஸ் ப்ளஸ் ஐ சைன் அப்படின்னு இருக்கணும். அப்போ இந்த இடத்துல காசு இருக்கணும் அப்படின்னா இங்கே இருக்கிற ஐயை வெளியில் எடுத்துட்டோம்னா நமக்கு காசு வந்துடும். அப்போ ஐயை வெளியில் எடுக்கிறோம், ஐயை வெளியில் எடுத்துடுறோம். ஒரு ஐயை வெளியில் எடுத்துட்டோம்னா நல்லா கவனிச்சிங்க, ஐயை வெளியில் எடுத்துட்டோம்னா ஐ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது, காஸ் பை பை பத்துன்னு இருக்குது இல்லையா? ஐயை வெளியில் எடுத்துட்டோம்னா காஸ் பை பை பத்து. அடுத்தது இதில் ஐ இல்லை, இதில் ஐ இல்லைன்னா என்ன செய்யணும், ஒன்று by i into sine pi by பத்து இதனுடைய அடுக்கில் பத்து ஈக்குவல் டு எல்லாத்துக்கும் சேர்த்து அடுக்கில் பத்து. ஐ பவர் பத்து காஸ் பை பை பத்து, ஒன்று பை ஐங்கிறத நம்ம மைனஸ் ஐன்னு எழுதலாம். சைன் பை பை பத்து, இதனுடைய அடுக்கில் ஒரு பத்து. ஐ பவர் பத்து, இதோட மதிப்பு என்னன்னா ரெண்டு ஐ ஸ்கொயர். ஏன்னா நாலால் வகுத்தோம்னா ரெண்டு நான்கு எட்டு, மீதி ரெண்டு வரும். அந்த ரெண்டை தான் இங்கே எழுதியிருக்கும் ஐ ஸ்கொயர். காஸ் பத்தை உள்ளார கொண்டு வந்தோம்னா பத்தும் பத்தும் கேன்சல் ஆகிடும். Cos pi minus i sine பத்து உள்ளார வரப்போ பத்து இங்கே வரும், பத்தும் பத்தும் கேன்சல் ஆகிடும், சைன் பை. ஐ ஸ்கொயரோட மதிப்பு என்ன? மைனஸ் ஒன்று. அதே போல் இங்கே இருக்கிற cos pi minus sine pi இருக்கு இல்லையா, இதில் இருக்கக்கூடிய காஸ் பையோட வேல்யூ மைனஸ் ஒன்று. காஸ் பைக்கு மைனஸ் ஒன்று, சைன் பையோட வேல்யூ ஜீரோ. அதனால் அது அப்படியே ஜீரோ ஆகிடும். சீக்குவல் டு மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று சீக்குவல் டு ப்ளஸ் ஒன்று. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர்.